அனைவருக்கும் வணக்கம். படிப்போம் சாதிப்போம். அரசு போட்டித் தேர்வுக்கு பயன்படும் விதமாக முக்கிய வினா விடைகளை பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, நிருமித்த என்பதன் பொருள் உருவாக்கிய. கேள்வி எண் இரண்டு, விளைவு என்பதன் பொருள் வளர்ச்சி. கேள்வி எண் மூன்று, ஊழி என்பதன் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி. கேள்வி எண் நான்கு, உள்ள பூட்டு என்பதன் பொருள் உள்ளத்தின் அறியாமை. கேள்வி எண் ஐந்து, கொங்கு என்பதன் பொருள் மகரந்தம். கேள்வி எண் ஆறு, திகிரி என்பதன் பொருள் ஆணை சக்கரம். கேள்வி எண் ஏழு, பொற்கோட்டு என்பதன் பொருள் பொன்மயமான சிகரத்தில். கேள்வி எண் எட்டு, நாமநீர் என்பதன் பொருள் அச்சம் தரும் கடல். கேள்வி எண் ஒன்பது, அலி என்பதன் பொருள் கருணை. கேள்வி எண் பத்து, மோரு என்பதன் பொருள் இமயமலை. கேள்வி எண் பதினொன்று, நில அளவை குறிக்கும் சொல் காணி. கேள்வி எண் பன்னிரண்டு, மாடங்கள் என்ற சொல்லின் பொருள் மாளிகையின் அடுக்குகள். கேள்வி எண் பதிமூன்று, சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். கேள்வி எண் பதினான்கு, இயன்றவரை என்பதன் பொருள் முடிந்தவரை. கேள்வி எண் பதினைந்து, ஒருமித்து என்பதன் பொருள் ஒன்றுபட்டு. கேள்வி எண் பதினாறு, ஔதடம் என்ற சொல்லின் பொருள் மருந்து. கேள்வி எண் பதினேழு, மெய் என்ற சொல்லின் பொருள் உண்மை. கேள்வி எண் பதினெட்டு, தண்டருள் என்பதன் பொருள் குளிர்ந்த கருணை. கேள்வி எண் பத்தொன்பது, கூர் என்பதன் பொருள் மிகுதி. கேள்வி எண் இருபது, செம்மியர்க்கு என்ற சொல்லின் பொருள் சான்றோர்க்கு. கேள்வி எண் இருபத்தி ஒன்று, ஏவல் என்ற சொல்லின் பொருள் தொண்டு. கேள்வி எண் இருபத்தி இரண்டு, பராபரமே என்பதன் பொருள் மேலான பொருள். கேள்வி எண் இருபத்தி மூன்று, எய்தும் என்ற சொல்லின் பொருள் கிடைக்கும். கேள்வி எண் இருபத்தி நான்கு, அல்லாமல் என்பதன் பொருள் அதை தவிர. கேள்வி எண் இருபத்தி ஐந்து, வீழும் என்பதன் பொருள் விழும். கேள்வி எண் இருபத்தி ஆறு, ஆகாது என்ற சொல்லின் பொருள் முடியாது. கேள்வி எண் இருபத்தி ஏழு, நீள்நிலம் என்பதன் பொருள் பரந்த உலகம். கேள்வி எண் இருபத்தி எட்டு, முற்றும் என்ற சொல்லின் பொருள் முழுவதும். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, கும்பி என்பதன் பொருள் வயிறு. கேள்வி எண் முப்பது, பூதளம் என்ற சொல்லின் பொருள் பூமி. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, மாசற என்பதன் பொருள் குற்றம் இல்லாமல். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு, சீர்தூக்கின் என்ற சொல்லின் பொருள் ஒப்பிட்டு ஆராய்ந்தால்.
கேள்வி எண் முப்பத்தி மூன்று, மாற்றார் என்பதன் பொருள் மற்றவர். கேள்வி எண் முப்பத்தி நான்கு, நெறி என்ற சொல்லின் பொருள் வழி. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து, வற்றாமல் என்பதன் பொருள் குறையாமல். கேள்வி எண் முப்பத்தி ஆறு, தூற்றும்பாடி என்ற சொல்லின் பொருள் இகழும்படி. கேள்வி எண் முப்பத்தி ஏழு, நன்றி அறிதல் என்பதன் பொருள் பிறர் செய்த உதவியை மறவாமை. கேள்வி எண் முப்பத்தி எட்டு, ஒப்புரவு என்பதன் பொருள் எல்லாரையும் சமமாக பேணுதல். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, நட்டல் என்ற சொல்லின் பொருள் நட்பு கொள்ளுதல். கேள்வி எண் நாற்பது, இழைத்து என்ற சொல்லின் பொருள் பதித்து. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது, நந்தவனம் என்பதன் பொருள் பூஞ்சோலை. கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு, மல்லெடுத்த என்பதன் பொருள் வலிமை பெற்ற. கேள்வி எண் நாற்பத்தி மூன்று, நல்கும் என்ற சொல்லின் பொருள் தரும். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு, எக்களிப்பு என்ற சொல்லின் பொருள் பெருமகிழ்ச்சி. கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து, களம் என்பதன் பொருள் கப்பல். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, ஆழி என்பதன் பொருள் கடல். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு, மின்னல் வரி என்ற சொல்லின் பொருள் என்ன? மின்னல் கோடு. கேள்வி எண் நாற்பத்தி எட்டு, அரிச்சுவடி என்ற சொல்லின் பொருள் என்ன? அகரவரிசை எழுத்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.